ஏமா விரலை நீட்டு மை வச்சு விடுறேன். எனக்கு இந்த மையெல்லாம் வேணாம், கண்ணுக்கு வைக்கிற மை தான் வேணும். என்னது கண்ணுக்கு வைக்கிற மையா? ஏம்மா அதெல்லாம் இங்கே கிடைக்காது. விரலை மைய வச்சுட்டு போய் ஓட்ட போடு போ. ஆத்தி போகிற போக்க பார்த்தா ஒவ்வொரு பூத்துலையும் பியூட்டி பார்லர் வைக்கணும் போல இருக்குது ஐயா. ம்? என்ன அது தலைவர் தலைகீழ நிற்கிறாரு, இந்த அம்மா காலை தொட்டுக்கிட்டு இருக்கு. ஏப்பா அங்கே என்ன நடக்குது? அதுவா, அந்த அம்மா யார் கால்லையும் விழ மாட்டாங்களாம். அதனால தான் தலைவரை தலைகீழாக நிற்க வச்சு அவர் காலை தொடுறாங்க. ஆஹா, விழா தலைவி போல இருக்கு. ஏப்பா எதிரிகளை தேர்தலில் ஜெயிக்கணும்னு சீக்கிரட்டாக தலைவர் பண்ணின யாகம் வெளியில் தெரிஞ்சிருச்சாமே, எப்படி? உட்கட்சி எதிரி எவனோ பந்தலை கொளுத்திட்டானோ. ஆஹா. ஏப்பா அந்த தொகுதியில் மட்டும் ஓட்டு எண்ணிக்க முடிய ரொம்ப நாளாகுமாமே, ஏன்? கள்ள ஓட்டிலேருந்து நல்ல ஓட்டை பிரித்து எடுக்கணுமாமே, அதனால தான். தலைவரை மெகா சீரியல் பார்க்காதீங்கன்னு தலையால் அடித்து அடித்து சொன்னேன், கேட்டாரா? ஏன் என்னாச்சு? மேடையில் ஏறி பேச ஆரம்பித்தவர் மனுஷன் எலெக்ஷன் முடிஞ்சது கூட தெரியாமல் இன்னும் பேசிக்கிட்டே இருக்காருப்பா.